Hello viewers, welcome to Ramu's Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது நாங்கள் போயிட்டு வந்த கோயில் கொடை ஃபங்க்ஷனை தான் இன்றைக்கி நான் இங்கே வீடியோவாக எடுத்திருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து நம்ம பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட சிலையை தான் நான் ஃபஸ்ட்டு காமிச்சிருந்தேன். இது வந்து அந்த அவங்களோட கோயில் கொடை தான். இது வந்து ஃபஸ்ட்டு போன உடனேயே ஒரு அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோயில் உண்டு. அங்கே வந்து சக்கரை பொங்கல் தான் நாங்கள் செய்வோம். அதனோட வீடியோ கிளிப்பு தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த கோவிலோட உள் பிரகாரம். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக ஆர்ச் போட்டு அதில் ஒரு டிவி மாதிரி வச்சு எல்லா ஒரு சாமி வீடியோவெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க. பார்க்குறதுக்கே அந்த நைட்டு நேரத்தில் அந்த லைட்டு வெளிச்சத்துக்கு அவ்வளோ ஒரு ரம்மியமான காட்சியாக இருந்தது. கடைகள் வந்து அந்த தெரு முழுசும் ரெண்டு பக்கமும் நிறைய கடைகள் இருந்தது. நம்ம வந்து என்ன கடைன்னு சொல்லவே முடியலை, அந்தளவுக்கு அனைத்து விதமான கடைகளுமே இருந்தது. பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்தது. இங்கே பாருங்கள், நீங்களும் கண்டிப்பாக இதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவீங்கன்னா உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். இது வந்து குழந்தைகள்லாம் நல்லா தாவி குதிச்சு விளையாடுறதுக்கு அந்த பலூன் மாதிரி உள்ளதும் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள், இது வந்து நைட்டு ஒரு 9 o'clock இருக்கும். 9 o'clockக்கே மக்கள் வந்து இந்த அளவுக்கு கூட்டம் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இன்னும் வந்து டைம் ஆக ஆக அந்த சாம குடம்னு சொல்லுவாங்கல்ல, 11:30 மணி 12 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ விலக முடியாத அளவுக்கு கூட்டம் இருந்தது. அது சாமி வேட்டைக்கு போகிறதெல்லாம் இருந்தது. இங்கே பாருங்கள், இங்கே வந்து குல்கி சர்பத் வந்து ஒரு கடையில் வச்சுருந்தாங்க. சரி, அதையும் நம்ம மக்கள்கிட்ட காட்டுவோமேன்னு அதையும் உங்கள்கிட்ட இந்த வீடியோ கிளிப்பை நான் வந்து சேர்த்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இது வந்து இந்த கோயிலோட வெளி பிரகாரம். பார்க்குறதுக்கு எவ்வளோ பெருசாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த கோவில் சுடலைமாட சுவாமியை வந்து அப்படியே சீரியல் பல்பு வச்சு டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த பகுதி வழியாக தான் வேட்டைக்கு போகிறதெல்லாம் சாமி வருவாங்க. இந்த கோயில் வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கயத்தார், அதாவது இது வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் தான் சேர்ந்து வரும். கயத்தார்ங்கிற ஊர் பக்கத்தில் 3 கிலோமீட்டர் தாண்டி இந்த ஊர் இருக்குது, பன்னீர்குளம்ங்கிற ஊர். இது வந்து பார்த்திங்கன்னா நைட்டு சாப்பாடு வந்து புளியோதரையும் எள்ளு துவையலும் எடுத்துகிட்டு போயிருந்தோம். அதுக்கு வந்து இப்போ பொங்கல் விட்டோம்னா அந்த சக்கரை பொங்கலும் வச்சு சாப்பிட்ருக்கோம். இது வந்து சிவன் பார்வதி, சுடலை மாட சுவாமியும் சிவனோட ஒரு குழந்தை தான். அதனால் அவங்களோட தாய் தகப்பனை ஃபஸ்ட்டு காமிச்சிருக்கோம், சிவன் பார்வதி. இதுதான் ஹைகோர்ட் மகாராஜா சுடலை மாட சுவாமிங்கிறது. இங்கே பாருங்கள், கையில் அழகாக அருவாளோட குதிரை மேலே இருக்கிற மாதிரி அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ இது வந்து பேச்சியம்மன் சுவாமி, இது வந்து முண்டன் சாமி. இதுதான் அங்கே உள்ள சாமி சிலைகள் எல்லாமே. அப்புறம் மேலே வந்து கோபுரத்தில் உள் பிரகாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா தெய்வங்கள்லையுமே அழகாக சிலை வடிவத்தில் நமக்கு வந்து சூப்பராக செஞ்சுருப்பாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ லைட்டு போட்டு எவ்வளோ பிரம்மாண்டமாக அந்த உள் பிரகாரம் மேலே உள்ள பகுதி தான் இது. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மாதத்தில் ஒவ்வொரு மாத கடைசி செவ்வாய் இங்கே அன்னதானம்லாம் நடந்து ரொம்ப பிரசித்தியாக ஒரு பூஜையெல்லாம் நடக்கும். முடிஞ்சவங்க வந்து பார்த்துட்டு போங்க. இது வந்து கிடா வெட்டி சாப்பாடெலாம் ரெடி பண்ணியாச்சு. இது வந்து மட்டன் பிரியாணி ரெடி பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நமக்கு ரெடி ஆகிருக்கு பாருங்கள். இது வந்து எங்கள் மதினி தான் ரெடி பண்ணாங்க. ஏற்கனவே இது வந்து மட்டன் சால்னா ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அக்கா ரெண்டு பேருமே இருக்காங்க. அவங்க அத்தான் எல்லோரும் சேர்ந்து இதெல்லாம் பார்த்துக்கிட்டாங்க. மட்டன் சால்னா வந்து பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அந்த பிரியாணியோடு இந்த சால்னாவும் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு அருமையாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது மட்டன் கூட்டு. நல்லா போன்லெஸ் அந்த மட்டனை எடுத்து நல்லா கூட்டு ரெடி பண்ணியிருந்தோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. இது வந்து குடல் கறின்னு சொல்லுவாங்கள்ல அது. இது வந்து எங்கள் அக்கா பொண்ணு வந்து இதை ரெடி பண்ணாங்க. ரொம்ப இதுவும் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இது வந்து வெண்பொங்கல் வந்து சுடலைமாட சுவாமி முன்னாடி நாங்கள் செய்வோம் அது. இது வந்து தயிர் பச்சடி. இந்த ஒரு வேலை தான் நான் இன்றைக்கி ரெடி பண்ணியிருந்தேன். மீதி எல்லா வேலையுமே இங்கே அக்கா எல்லாருமே பார்த்துக்கிட்டாங்க. இங்கே பாருங்கள், நல்லா தலைவாழை இலை போட்டு மட்டன் விருந்து நாங்கள் சாப்பிட்டதை உங்கள் கூடயும் ஷேர் பண்ணியிருக்கோம். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ராமு சமையலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த கோவிலுக்கு நீங்கள் எப்போமாவது வந்துட்டு போனீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.